Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்க விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6850 ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் 96 ரூபாய் 50 பைசா. வெள்ளி மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நேற்று இருந்த விலையை விட இன்னைக்கு வந்து 4 ரூபா ஒரு கிராமுக்கு கூடி இருக்கு. தங்கம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 80 ரூபா ஒரு கிராமுக்கு கூடி இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரிதான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களில் வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன், 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் மே 2024 முடியும் போது 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6850 ரூபா வந்துருச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6900, 6980, அப்படி 7000 வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அருகில தான் இருக்கு. வெள்ளி விலையும் வந்து பார்த்தீங்கன்னா 96, 97 ரூபா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ 96 ரூபா 50 பைசா வந்துருச்சு. இன்னும் இந்த மாசம் முடியும் போது, மே 2024 முடியும் போது வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு. இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியை வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தை வந்து அதிகமா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சைனா, சில உலக நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிக்கிறதுனாலதான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்துகிட்டே வருது. இன்னும் வரும் நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சவரன், அதாவது 8 கிராமே வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரலாம். இப்ப கிட்டத்தட்ட 55, 56,000 ரூபா வரைக்கும் வந்துருச்சு ஒரு சவரன். இது இல்லாம என்னன்னா ஒரு சவரன் இப்ப 56,000 ரூபாய் நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு சில வருடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன் 1 லட்ச ரூபா வரலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படியே டபுள் ஆகலாம். ஏன்னா 2019 3000 ரூபாய் ஆவரேஜா இருந்தது, இன்னைக்கு வந்து 6000 ரூபாயை தாண்டிடுச்சு. இன்னொரு 5 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு 6000 7000 இருக்குன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அப்படியே டபுளா 14,000 ரூபா கூட வரலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கணும்னா இப்ப இந்த நேரத்துல நீங்க தங்கத்தின் மீது பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்துல முதலீடு செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து அதிகப்படியான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோ, ஏன்னா விலை அதிகரிச்சுக்கிட்டே தான் போறதே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு சப்போஸ் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு குறையுதுன்னா இன்னைக்கு 6850, நாளைக்கு குறையுதுன்னா 6820, 830 குறையுமே தவிர டக்குன்னு 6000க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா 96 ரூபா 50 பைசா. நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா 50 பைசா 1 ரூபா குறையுமே தவிர டக்குன்னு 4 ரூபா 5 ரூபாயெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.